வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். இயல் இசை நாடகமன்றத்தின் மூலம் கிராமிய கலைஞர்களின் கலை சங்கமம் நிகழ்ச்சி துவக்க விழா பாளை லூர்துநாதன் சிலை அருகில் கலெக்டர் சுகுமார் தலைமையில் நடந்தது. நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரிய நிர்வாகக் குழு உறுப்பினர் ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் வரவேற்றார். சபாநாயகர் அப்பாவு தவில் மேளத்தை இசைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். நெல்லை மாவட்ட இயல் இசை நாடகமன்ற உறுப்பினர்களுக்கு விருது வழங்கியும் பாராட்டினார். பின்னர் சபாநாயகர் அப்பாவு பேட்டியளித்தார். நிகழ்ச்சியில் பாளையங்கோட்டை எம்எல்ஏ அப்துல் வஹாப் பேசினார். நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கிராமிய கலைஞர்களுடன் மேடையில் மேளம் இசைத்தார். நிகழ்ச்சியில் செயலாளர் விஜயா தாயன்பன், இசைக்கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நிலமடந்தை கெடிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பெருநுதலும் தனித்தனரும் திலகமுமே.
தமிழ்நாட்டோட நாதஸ்வரம் சத்தம் கேட்டோன்னா ஐயா பார்த்தாங்க பாரு ஒரு பார்வை, எனக்கு அப்படியே மெய்சில் எடுத்து புல்லரிச்சு போனேன். அந்த நாதஸ்வரம் தவுளு, அதுவும் குறிப்பு நம்ம தமிழ்நாட்டுல இவன் நம்ம ஊருக்காரெல்லாம் வந்திருக்கான்னு அந்த இடத்துல வந்து ஐயா எனக்கு ஒரு வணக்கத்தை கையை தூக்குனது. அதுக்கு மேல நமக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய இதே இல்லை. அது எனக்கு கிடைச்சது இல்லை, நம்ம கலைக்கு கிடைச்சது, நமக்கு கிடைச்ச இது. அதுக்காக ஐயாக்கு நான் ரொம்ப நன்றி பட்டிருக்கேன். எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் ஐயா நம்ம மண்ணை சேர்ந்தவன், நம்ம இசையை சேர்ந்தவன் வந்திருக்கான் அப்படின்னு அந்த வரிசையில இருந்து ஐயா கையை காமிச்சது வந்து என்னைக்குமே வந்து மறக்க மாட்டேன். அதே போல வந்து ஐயாட்ட வந்து நிறைய நாங்க கோரிக்கைகள் வச்சிருக்கிறோம். நீ
நிகழ்த்து கலைகள், பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய பல்வேறு நாட்டுப்புற கலைகள் அவர்களுடைய கலைஞர்களுடைய வாழ்வு மேம்பெற வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த விழாவானது தமிழக அரசின் சிறப்பான ஒரு ஊக்குவிப்பை பெற்று அனைத்து மாவட்டங்களிலும் நட நடந்து நமது மாவட்டத்தில் இப்போது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலைஞர்கள் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வசதிகளை பெற வேண்டும், நல்ல நிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற அரசின்
இந்த சங்கத்திலே உறுப்பினராக சேர்ந்து தனியாக நல வாரியம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். மறைந்த தலைவர் கலைஞர் தான் உங்களுக்கெல்லாம் தனியாக ஒரு நல வாரியத்தை தந்தவர் மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர். உங்கள் சார்பாக நான் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தினுடைய தலைவராக இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாகை சந்திரசேகர் அவர்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.